இன்று வங்கிக் கணக்கு வைத்திருக்கும் அனைவருக்குமான தகவல் ஒன்றினை பார்க்கப் போகிறோம். குறிப்பாக பிப்ரவரி பதினைந்து மற்றும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி செய்யப்படவிருக்கும் மாற்றங்கள் தொடர்பான முழுமையான தகவல்களை இந்த வீடியோவில் காண்போம். பிப்ரவரி பதினைந்தாம் தேதி செய்யப்படும் மாற்றமானது எஸ்பிஐ வாடிக்கையாளர்களுக்கானது. எஸ்பிஐ தனது வாடிக்கையாளர்களுக்காக ஐஎம்பிஎஸ் எனப்படும் இமீடியட் பேமெண்ட் சர்வீஸ் உடனடி பண பரிவர்த்தனை கட்டணங்களில் மாற்றம் செய்திருக்கிறது. இதன்படி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரையிலான ஐஎம்பிஎஸ் கட்டணம் கிடையாது. இருபத்தி ஐயாயிரத்திற்கு மேல் ஒரு லட்சம் வரையிலான ஐஎம்பிஎஸ் கட்டணம் இரண்டு ரூபாய் என்றும், வங்கி கிளைகளில் செய்யப்படும் பரிவர்த்தனைக்கு நான்கு ரூபாய் என்றும், ஒரு லட்சம் ரூபாய் முதல் இரண்டு லட்சம் ரூபாய் வரை செய்யப்படும் ஆன்லைன் ஐஎம்பிஎஸ் சர்வீஸிற்கு ஆறு ரூபாய் என்றும், நேரடி வங்கி கிளைகளில் செய்யப்படும் பண பரிவர்த்தனைக்கு பனிரெண்டு ரூபாய் என்றும், இரண்டு லட்சம் முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரையிலான ஐஎம்பிஎஸ் கட்டணம் ஆன்லைனில் பத்து ரூபாய் என்றும், வங்கி கிளைகளில் செய்யப்படும் பரிவர்த்தனைக்கு இருபது ரூபாய் என்றும் கட்டணங்களை மாற்றி அமைத்திருக்கிறது. மேலும் பத்தாயிரம் ரூபாய் வரையிலான ஆன்லைன் பரிவர்த்தனைகளுக்கு எவ்வித கட்டணமும் கிடையாது என்றும், அதற்கு மேல் கட்டணங்களுக்கு இரண்டு ரூபாய் என்றும், கூடுதலாக இரண்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வரியும் வசூலிக்கப்படும் என்று எஸ்பிஐ தகவல் வெளியிட்டுள்ளது. இது எஸ்பிஐ வாடிக்கையாளர்களுக்கு வரும் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் அமலுக்கு வர இருக்கிறது. இதன் மூலம் ஆன்லைன் மூலம் பண பரிவர்த்தனை செய்வதனை எஸ்பிஐ ஊக்கப்படுத்துகிறது. ஆன்லைன் மூலமாக பண பரிவர்த்தனை செய்வதனால் நாம் செலுத்தும் கட்டணங்களை பெருமளவு குறைகிறது. இரண்டாவது மாற்றமானது ஏப்ரல் ஒன்றாம் தேதி செய்யப்படக்கூடிய மாற்றம் என்னவென்றால், ஒரு நிதியாண்டில் ஒரு நாளைக்கு ஐம்பது ஆயிரத்திற்கு மேல் நாம் வங்கியில் பணம் செலுத்தினால் பேன் கார்டு அவசியம். இது மாற்றம் செய்யப்பட்டு ஒரு நிதியாண்டில் பத்து லட்சம் ரூபாய் வரை ரொக்கமாக பணம் வங்கியில் பணம் செலுத்தலாம், பேன் கார்டு அவசியம் இல்லை. பத்து லட்சத்திற்கு மேல் ரொக்கமாக பணம் செலுத்தும் பொழுது பேன் கார்டு அவசியம். மற்றும் பத்து லட்சம் ரூபாய் வரை நாம் ஒரு நிதியாண்டில் ரொக்கமாக வங்கி கணக்கிலிருந்து பணம் எடுத்துக்கொள்ளலாம், பேன் கார்டு அவசியம் இல்லை. அதற்கு மேல் பணம் வங்கியிலிருந்து எடுக்கப்படும் பொழுது பேன் கார்டு அவசியமாகிறது. இரண்டாவது, அசையா சொத்துக்கள் விற்பனையின் பொழுதோ வாங்கும் பொழுதோ பத்து லட்சம் ரூபாய் வரையிலான பரிவர்த்தனைகளுக்கு பேன் கார்டு அவசியம். தற்பொழுது அது இருபது லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இருபது லட்சம் ரூபாய்க்கு மேலான பரிவர்த்தனைகளுக்கு மட்டும் பேன் கார்டு அவசியம் என்று மாற்றப்பட்டிருக்கிறது. வங்கி கணக்கில் அதிக பரிவர்த்தனை செய்பவர்கள் இந்த இரண்டு விதிகளையும் கவனமாக கையாள வேண்டும். இந்த வீடியோவில் நான் குறிப்பிட்ட தகவல் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.